அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். நேற்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சரும் தலைவருமான முதல்வர், அதாவது மறைந்த Kalinger அவர்களுடைய ஏழாம் ஆண்டு நினைவஞ்சலியை முன்னிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட அம்பத்தூரில் நடைபெற்ற அந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் தொல் Thirumavalavan அவர்கள் அங்கே கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இப்போ அங்க அண்ணன் Thirumavalavan அவர்கள் பேசும்போது பல அரசியல் உண்மைகளை, விடயங்களை அவர் வந்து பதிவு செய்கிறார். அவர் பதிவு செய்யும் போது இது வந்து அதிமுகவையும் சரி, போலி தமிழ் தேசியவாதிகளையும் சரி, சங்கிகளையும் சரி தோலுரித்திருக்கிறது. இதனால் அவர்கள் பதறி போய் உடனடியாக அண்ணன் திருமா மீது வன்மத்தை கக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அப்படி என்ன அண்ணன் Thirumavalavan அவர்கள் அந்த மேடையிலேயே உண்மையை போட்டு உடைத்தார், என்ன வரலாறை சொன்னார் அப்படின்னு பார்த்தா, ரொம்ப அதிகமா இல்ல, யாரையும் காயப்படுத்தவும் இல்லை, கஷ்டப்படுத்தவும் இல்லை, அரசியலில் நடந்த சம்பவத்தை அப்படியே சொல்லி இருக்கிறார். அண்ணன் Thirumavalavan அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அதாவது தமிழ்நாட்டில் தேசிய கட்சிகள், அது காங்கிரஸ் ஆகட்டும் பாஜகவாகட்டும், இங்கே வளர முடியாமல் போனதுக்கு முக்கிய காரணம் இரண்டு பேர். ஒன்று Kalinger, அதை விட ரொம்ப முக்கியமான காரணம் Mgr அவர்கள் அப்படின்னு அவர் சொல்றார். அதற்கான காரணத்தையும் அவர் சொல்றார். அதாவது தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சியை எதிர்த்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருகிறது. அப்போ ஆட்சி கட்டிலில் இருக்கும்போது திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து Mgr அவர்கள் பிரிந்து போய் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற ஒரு இன்னொரு திராவிட கட்சியை கட்டமைக்கிறார். இப்போ ஒரு மாநில கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்று இருக்கும்போது தேசிய கட்சி காங்கிரசோடு அது நேருக்கு நேர் மோதிக்கொண்டிருந்தால் அந்த இடத்தில் இன்னொரு தேசிய கட்சியான பாரதிய ஜனதா கட்சி ரொம்ப சுலபமாக உள்ளே வந்துவிடும், வளர்ந்துவிடும், இந்த நிலை ஏற்பட்டு இருக்கும். ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று ஒன்றை Mgr அவர்கள் உருவாக்கியதன் விளைவு இங்கே காங்கிரஸ் தன்னுடைய வளர்ச்சியை இழந்தது, குன்றி போனது அப்படின்னு சொல்லி தன்னுடைய கூட்டணி கட்சியில் காங்கிரஸ் கட்சி இருந்தாலும் அவர் உண்மையை அப்படியே சொல்றார். இதன் காரணமாகத்தான் காங்கிரசின் வீழ்ச்சி எப்படி இருந்ததோ அதே போல பாஜக இங்கே தலை எடுக்கவே முடியாமல் போனதற்கு Mgr அவர்கள் ஒரு காரணம் அப்படின்னு சொல்றார். இதுல ஏதாவது தப்பு இருக்கா? நேயர்கள் நீங்களே சொல்லுங்க. அவர் உண்மை சம்பவத்தை அப்படியே சொல்லி இருக்கிறார். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு. இவ்வளவையும் செய்த திராவிட பேரால் கட்சியை தொடங்கிய, அண்ணாவின் நாமத்தை கொண்டு கட்சியை தொடங்கிய Mgr அவர்கள் தான் ஒரு பார்ப்பன சமூகத்தை சார்ந்தவரை அந்த கட்சியினுடைய தலைவராக வந்து அமர்வதற்கும் காரணமாக இருந்தார் அப்படின்னு சொல்லி தன்னுடைய உரையில சொல்றார் அண்ணன் Thirumavalavan அவர்கள். அவர் அதாவது வரலாற்றில் நடந்ததை தான் சொல்றார். சங்கிகள் மாதிரியோ இந்த ஆமை குஞ்சுகள் மாதிரியோ போலி தமிழ் தேசியம் பேசுகிறவர் மாதிரியோ கட்டுக்கதைகளை அவிழ்த்து விடவில்லை. அடுத்தபடியாக ஒரு விஷயம் சொல்றாரு. இந்த சமூகத்திற்காக, சமூக நீதிக்காக அந்த மக்களுக்காக காலம் முழுவதும் யோசித்து சிந்தித்து எழுதி சட்டத்தை அமுல்படுத்திய ஒரு தலைவர் என்றால் அதில் கலைஞர் அவர்கள் பெயர் ரொம்ப முக்கியமானது. ஆனால் அப்படிப்பட்ட கலைஞரைத்தான் எல்லோரும் எதிர்க்கிறார்கள். கலைஞரை ஏன் எதிர்க்கிறார்கள் அப்படி என்று நாம் உள்ளே போய் பார்த்தால் அங்கு நமக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி தான் காத்திருக்கும். முக்கியமான காரணம், இரண்டு பேர் கலைஞர் அவர்களை தொடர்ச்சியாக தாக்கிக் கொண்டே இருப்பார்கள். அதில் ஒரு கூட்டம் கலைஞர் அவர்கள் அதாவது ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட அப்படி என்கிற கோடிடப்படுகிற அந்த பட்டியலிடப்பட்ட மக்களுக்காக அவர் தன்னுடைய பேனாவின் கையெழுத்தால் பல நல்ல விஷயங்களை செய்திருக்கிறார். இது பல பேருக்கு சாதிய ரீதியாக எரிச்சலையும் உண்டு பண்ணி இருக்கிறது. அது ஒரு புறம் இருக்க, இதை நேரடியாக சொன்னால் அது கலைஞருக்கு பேரையும் புகழையும் பெற்று தந்துவிடும். ஆக அவரை மாற்று வழியில் அடிக்க வேண்டும் என்று கிளம்பிய கூட்டம் தான் இந்த போலி தமிழ் தேசியம் பேசுகிற கூட்டங்கள். அவர்கள் எப்போதும் கலைஞர் அவர்களை தமிழ் தேசியத்துக்கு எதிரானவர் என்று என்பது போலதான் சித்தரிப்பார்கள். ஆனால் கலைஞர் அவர்களுக்கும் தமிழ் தேசியத்துக்கும் அவரை விட சிறப்பாக பங்காற்றியவர்கள் யாரும் இல்லை அப்படி என்பதையும் அந்த மேடையில் அண்ணன் Thirumavalavan அவர்கள் பேசியிருக்கிறார். இது மிகப்பெரிய சர்ச்சையாக அது வந்து அதாவது இப்ப என்ன சொல்ல வந்துட்டானுங்கன்னா, அதிமுகவில் இருந்து செம்மலை அவர்களும் அவர் வந்து ஒரு கருத்தை சொல்றாரு. அதாவது Thirumavalavan அவர்கள் இப்போது தான் இருக்கிற கட்சிக்கு விசுவாசமாக பேசிக் கொண்டிருக்கிறார். அதாவது உண்மையை பேசினா விசுவாசமா என்ன உங்க கருத்தோ சிந்தனையோ? அதாவது அவர் வந்து சீட்டு பேரத்துக்காகவும் தன்னுடைய வா அதாவது தொகுதி எண்ணிக்கையை பெருக்குவதற்காகவும் அவர் இது போல பேசிக் கொண்டிருக்கிறார். இது எங்களுக்கு ஒரு பெரிய வியப்பாக இல்லை அப்படின்னு அவர் கடந்து போறார். கடந்து போறார் அப்படின்னு தான் சொல்ல முடியும், தவழ்ந்து போறார் அப்படின்னு சொல்ல முடியும். இப்படி பாஜகவுக்கு பல்லக்கு தூக்கி தங்களுடைய சிறைக்கு செல்லாமல் தப்பித்துக் கொள்வதற்காக நீங்கள் அதிமுக என்கிற ஒரு திராவிட கட்சியை காவி சாயம் பூசாதீர்கள் அப்படி என்று பலமுறை எச்சரித்தவர், குரல் கொடுத்தவர், அதாவது அறிவுரை சொன்னவர் அண்ணன் Thirumavalavan அவர்கள். Thirumavalavan அவர்கள் இப்படி அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இருக்கிற கூட்டணியை பல தடவை இது போன்று பல உண்மை சம்பவங்களை சொல்லி உடைத்து அடித்து துவம்சம் செய்து விடுவார் அப்படி என்பது அதிமுகவுக்கு நல்லாவே தெரியும், பாஜகவுக்கு நன்றாகவே தெரியும். ஆகவே தான் அவரை எப்படியாவது நாம் பிரித்து தனிமைப்படுத்த வேண்டும் என்று அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். நான் ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லிக்க விரும்புறேன். அண்ணன் Thirumavalavan அவர்களுக்கும் கலைஞர் அவர்களுக்கும் இருந்த நோக்கம், பாதை எல்லாமே ஒன்றுதான். அவர்களுடைய கட்சி வேறு, பெயர் வேறு, ஆனால் கொள்கை ஒன்று. இரண்டு பேருக்குமே சமூக நீதிதான் ஒரே கொள்கை, இரண்டு பேருக்குமே சாதி ஒழிப்பு தான் ஒரே நோக்கம், இரண்டு பேருக்குமே சமூக நீதிதான் அவர்களுடைய குரலாக இருந்திருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு தலைவருக்காக, அவருடைய நினைவு அஞ்சலிக்காக அண்ணன் திருமா அவர்கள் போய் பேசுகிற மேடையில் தான் இப்படிப்பட்ட ஒரு சலசலப்பு. அதாவது திருமா அவர்கள் ஆஹ் திமுகவுக்கு இந்த மாதிரி சொம்படிக்கிறார்களா, சில பேர் வந்து கீழே வம்படியா எழுதிட்டு போவான். இவனுங்கெல்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா, அண்ணன் திருமாவை எதிர்த்து பேசுகிற, Thirumavalavan ஐ எங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்றவங்க அரசியல் ரீதியாக கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. ஆனால் சாதிய ரீதியாக இன்றைக்கு பல பேர் அண்ணன் திருமாவை பொது தலைவராக ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். அதுல கொஞ்சம் பேர், இதுல எப்படி டிஃபரெண்ட் பண்றதுன்னா, அந்த கொஞ்சம் பேர் ஏன் அண்ணன் திருமாவை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால், இவர்கள் யாரும் அந்த ஊரை விட்டே வெளியில வர்றதில்லை. இதுக்குதான் அண்ணன் Thirumavalavan அவர்கள் படிங்கடா படிங்கடா அப்படின்னு சொல்றார். ஏன்னா படிச்சாதான் உன்னுடைய உயர்கல்விக்கு நீ வெளியில வர முடியும், மற்றவர்களோடு பழக முடியும், மற்றவர்களோடு சமூகத்தோடு நீ ஒன்றி உறவாடி பழகி அவர்களோடு பயணிக்கும் போதுதான் அந்த இடத்தில் உனக்கு உலகம் இப்படித்தான் இருக்கிறதா, சமூகம் இப்படித்தான் இருக்கிறதா, நம்ம தான் சாதி என்கிற ஒரு குட்டைக்குள் ஊறி நம்முடைய வாழ்க்கையை வீணாக்கி கொள்கிறோமா அப்படி என்கிற ஒரு பார்வை உங்களுக்குள் பிறக்கும். இதனாலதான் அவர் வந்து படிங்க, படிச்சுட்டு மேல வாங்க, அதிகாரத்துக்கு வாங்க, அரசியல்ல பங்கு பெறுங்கள், அரசியல் அதிகாரத்தை கையில் எடுங்கள் அப்படி என்று தொடர்ச்சியாக அண்ணன் Thirumavalavan அவர்கள் சொல்லிக் கொண்டே இருப்பதின் நோக்கம் இதுதான். என்ன நடக்கும்னா, வழக்கமா ஊர்ல காலையில எழுந்திருப்பான், வாயில பிரஷ் வைப்பான், இப்பெல்லாம் பிரஷ் அப்பெல்லாம் குச்சி தான் வச்சுக்கிட்டு அப்படியே நடந்து வருவான். வந்துட்டு ஊர் முக்கில் ஒரு நாலு பேர் நின்று இருப்பான், அவன் கூட இவன் சேர்ந்துப்பான். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு பேர் சைக்கிள் எடுத்துக்கிட்டு, அந்த காலம் இருந்தா சைக்கிள், இப்போ பைக்கு எடுத்துக்கிட்டு அவர்கள் பள்ளிக்கோ வேலைக்கோ அவர்கள் அந்த ஊரை விட்டு கடந்து போய் கொண்டு இருப்பார்கள். ஆனா இந்த அஞ்சு பேர் வெளியில போனவன் எல்லாரும் படிச்சவனா இருப்பான், சமூகத்தில் பழகியவன், சமூகம் எப்படி இருக்கிறது என்பதை உணர்ந்தவன். இவன் வந்து பொது அரசியலை அந்த நீரோட்டத்தில் கலந்து மனித நேயம் தான் முக்கியம்னு பேசுறவன். இந்த பல்ல விளக்கிக்கிட்டு வாயில குச்சியை வச்சுக்கிட்டு நின்னுட்டு அந்த அஞ்சு பேர் பேசிட்டு இருக்கான் பார், அவன் காலையில அங்க நின்னானா சாயந்தரம் வரைக்கும் அங்கதான் இருப்பானுங்க. அங்க என்ன பேசுவானுங்கன்னா, உலக அரசியலே இவனுங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்ற மாதிரி அந்த இடத்தில் தேவையற்ற இந்த சமூகத்துக்கு பயன்படாத சாதி வெறியை தூண்டுகிற பக்கத்து வீட்டு, அதாவது பக்கத்து வீட்டுல என்ன நடக்குது தெரியுமா, பக்கத்து ஊர்ல என்ன சாதி பிரச்சனை தெரியுமா, அந்த ஊர்ல நம்மால அவன் அடிச்சுட்டான் தெரியுமா, இந்த ஊர்ல நம்மால அவனை அடிச்சுட்டான் தெரியுமா அப்படி என்று சாதிய பெருமையையும் வன்மத்தையும் கொட்டி கொண்டு கடைசி வரைக்கும் ஊரை விட்டு அவன் வெளில வரமாட்டான். இப்படிப்பட்டவர்கள் தான் அண்ணன் திருமாவை அவர் வந்து சாதிய தலைவர் அப்படின்னு சொல்லுவான். ஆனா இந்த பைக்ல சைக்கிள்ல பயணித்து வெளியில வந்து பொதுமக்களோடு பழகி படிச்சு மேல வரான் பாத்தியா, இவன் எல்லோரும் என்ன செய்து கொண்டிருப்பான்னா, யார் இந்த சமூகத்தில் அதாவது மனிதத்துக்காக மனித நேயத்திற்காக சமூக நீதிக்காக பேசுகிறார்கள் அப்படி என்பதை கண்கூடா பாக்குறான், கேட்கிறான், பழகிறான். அப்போ அவனுக்கு யார் உண்மையான தலைவர்கள் அப்படி என்பதை அவன் அடையாளப்படுத்திக் கொள்கிறான். அப்படி அடையாளப்படுத்தும் போது அவன் கண்ணுக்கு Thirumavalavan அவர்கள் பொது தலைவராக, நமக்கான தலைவராக, மக்களுக்கான தலைவராக இருக்கிறார் என்பதை உணர்ந்து இன்னைக்கு பல பேர் வந்து அண்ணன் திருமாவை சாதிய தலைவர் என்று நீங்கள் சொன்னால் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது, அவர் எல்லோருக்குமான தலைவர்னு இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகளை விட அவர்கள் முன்வந்து நின்று அண்ணன் திருமாவுக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மாற்றத்தையும் சமூக மாற்றங்களையும் உருவாக்கி கொண்டிருக்கிற ஒரு தலைவர் அண்ணன் Thirumavalavan அவர்கள். நம்ம எந்த கட்சியில இருந்தாலும் எந்த கட்சியில இருந்தாலும் ஒரு தனி மனிதன் பாதிக்கப்பட்டால் அவனுக்காக குரல் கொடுக்க ஓடோடி வருகிற ஒரு தலைவர் என்றால் அது அண்ணன் Thirumavalavan அவர்கள். அவர் எப்போதும் தன்னை தலைவர் என்றே சொல்லிக் கொள்வதில்லை. அவர் பல தலைவர்களை உருவாக்க தன்னை வாழ்க்கையை இந்த சமூகத்திற்காக ஒப்படைத்த, இந்த சமூகம் என்றால் சாதி அல்ல, சமூகம் என்றால் நாம் ஒருங்கிணைந்து வாழ்கிற ஒரு இடம். அந்த சமூகத்திற்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கிற ஒரு மாபெரும் தலைவர். அப்படி இருக்கும்போது அவர் பேசுகிற, அவரோடு விவாதிக்கிற அந்த திறன் யாருக்குமே இங்கு இல்லை. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எல்லாம் யாராவது எழுதி கொடுத்துதான் அதை அவர் பேச முடியும். ஒரு நிமிஷம் பேப்பர் கைக்கு வர லேட் ஆயிடுச்சுட்டா கூட அப்படிதான் அவர் அங்க நிக்கணும். ஆனால் அண்ணன் Thirumavalavan அவர்கள் எந்த இடத்திலும் எந்த சூழ்நிலையிலும் ஒரு சின்ன பேப்பர் பேனா இல்லாமல் தானே நின்று அப்படியே சரளமாக ஒரு மணி நேரம் அல்ல ஒரு நாள் முழுக்க கூட பேசக்கூடிய வல்லமை பெற்றவர். சும்மா பேச சொன்னா எதை வேணாலும் பேசிட்டு போக முடியாது. மக்களுக்கு பயனுடைய பயன்படக்கூடிய அந்த கருத்துக்களை அப்படியே எடுத்து முன்வைக்கக்கூடிய வல்லமை பொருந்திய ஒரு மாபெரும் தலைவர் அப்படின்னு தான் நான் அவரை பார்க்கிறேன். நீங்கள் எந்த கட்சியாக வேண்டுமானாலும் இருங்கள், எந்த சாதியாக வேண்டுமானாலும் இருங்கள், சமூக நீதி அப்படி என்று உங்களுக்கு தோன்றினால் அந்த இடத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழர் கலைஞர் இவர்கள் வரிசையில் அண்ணன் திருமாவும் வந்து நிற்பார். எதிர்கால இளைய சமூகத்திற்கு அண்ணன் திருமா மிகப்பெரிய பாடமாக இருப்பார். அவருடைய வாழ்க்கை வரலாறு என்பது இந்த சமூக நீதிக்கான மிகப்பெரிய புத்தகமாக புத்தகமாக அமையும் என்பதில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவருடைய பேச்சுக்கள், அவருடைய எழுத்துக்கள், அந்த கருத்துக்களை உள்வாங்கிய எவனும் வீண் போனது இல்லை, வீணாக போக போவதும் இல்லை என்பதை இந்த நேரத்தில் அழுத்தம் திருத்தமாக சொல்லி, அண்ணன் திருமா ஒரு கருத்தை வலியுறுத்துகிறார் என்றால் அது நியாயமாகவும் உண்மையாகவும் தான் இருக்கும். அது அரசியல் வரலாறாக இருக்குமே தவிர சங்கிகள் எடுக்கிற வாந்திகள் போன்று அது இருக்காது. அது சரித்திரத்தில் பொறிக்கக்கூடிய வார்த்தைகளாகத்தான் இருக்கும். அவர் என்றைக்குமே சாதி, மதம், இனம், மொழி இவை எல்லாவற்றையும் கடந்து மனிதநேயத்தை விரும்புகிற ஒரு தலைவர். அப்படிப்பட்ட தலைவருக்கு இன்னைக்கு பல பேர் வந்து பல பட்ட பெயர்களையும் பல விஷயங்களையும் விஷமங்களையும் கக்கிட்டு இருக்காங்க. இவர்களால் வாந்தி எடுக்கத்தான் முடியும். ஆனால் அண்ணன் திருமாவை வாழ்த்த வாழ்த்திக்கொண்டே இருக்க எத்தனையோ பெரிய, அதாவது இளைய சமூகம், இளைய பட்டாளம் அவருக்கு பின்னால் இருக்கிறது. பொதுமக்கள் அண்ணன் திருமா யார் என்பதை உணர்ந்து கொண்டார்கள். இனி யாரும் அவருடைய பிம்பத்தை உடைக்க போறேன், அவர் பேசின கருத்துல தவறு அப்படிலாம் சொல்லி உருட்டிக்கிட்டு வர முடியாது. ஆக சாதியற்ற சமூகம் அமைய வேண்டும் என்றால் அண்ணன் திருமாவை நாம் எப்போதும் நம் தலைக்கு மேல் தூக்கி கொண்டாட வேண்டும், அவருடைய கருத்துக்களை செயல்படுத்த வேண்டும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் கிருஷ்ணா. நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.